நெஞ்சுக்குள்ள குடியிருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பவுன்சர்கள் ரீசெண்டாக கொடுத்த ஒரு இன்டர்வியூனால சோஷியல் மீடியாவில் பெருசாக சண்டையே போயிட்டுருக்கு. ஸோ அப்படி என்ன அவங்க சொன்னாங்க, அதுக்கும் thalapathyக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நாலு பவுன்சர்கள் பாப்புலர் யூடியூப் சேனலுக்கு கொடுத்த இன்டர்வியூவில் சில நடிகர்கள் கூட அவங்க ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு விஷயம், ஒரு உச்ச நடிகர்கிட்ட நாங்கள் பவுன்சர்ஸாக இருக்கும்போது ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அவரோட ஃபேன்ஸ் அவரை பார்க்க வந்திருந்தாங்க. ஸோ அப்போ அந்த நடிகர் எங்ககிட்ட இப்போ பாரு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் கிட்ட போய் கையை காட்டினாரு. உடனே ஃபேன்ஸ் அங்கேருந்த வேலியெல்லாம் உடச்சிக்கிட்டு உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உடனே நாங்கள் அவரை சேஃபாக கேரவனுக்குள்ளே போய் விட்டுட்டோம். ஸோ இந்த மாதிரி இந்த பவுன்சர்ஸ் இன்டர்வியூவில் சொன்ன உடனே ஹேட்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து இவங்க சொல்கிறது கண்டிப்பாக thalapathyயை தான் அண்ட் போதாதுன்னு பிகில் டைமில் வேற சிமிலராக இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதாவது அந்த வேலி விழும்போது thalapathyயை அதை கையால் பிடிச்சி தாங்குவார். ஸோ அந்த சம்பவத்தையும் இதையும் லிங்க் பண்ணி இதுதான் thalapathyயோட ரியல் ஃபேஸ் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த மாதிரி ஷேர் ஆகிறத பார்த்துட்டு அந்த இன்டர்வியூ கொடுத்த பவுன்சர்ஸே நாங்கள் அந்த இன்டர்வியூவில் thalapathyயை சொல்லலை, நாங்கள் சொன்னது வேற ஆக்டர், அதுவும் நானே thalapathy ஃபேன் தான், vijay மக்கள் இயக்கத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கிளாரிஃபிகேஷன் போஸ்ட் போட, இல்லை இது ஃபேக் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு ஹேட்டர்ஸ் கதறிட்டு இருக்காங்க. பட் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் கண்டிப்பாக அது thalapathyயாக இருக்க மாட்டார். ஏன்னா thalapathy கூட நடிக்கிற ஆக்டர்ஸ்கிட்ட கூட பெருசாக பேச மாட்டார். அதுவும் ஒருத்தவங்களை பற்றி நெகட்டிவாக வாய்ப்பே இல்லை. அதுவும் இந்த மாதிரி ஃபேன்ஸை மரியாதை குறைவாக பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அண்ட் ஃபேன்ஸ் அந்த மாதிரி அவர் ட்ரீட் பண்ணால் இவ்வளோ பெரிய இடம்லாம் அவருக்கு கிடச்சிருக்காது. அதுவும் thalapathy கூட நடித்த நிறைய பேர் அவர் எப்படி ஃபேன்ஸை ட்ரீட் பண்ணுவார்னு சொல்லியிருக்காங்க. Even Bollywood Hollywood heroine Priyanka Chopra கூட அவங்களோட புக்கில் thalapathy பற்றி எழுதியிருக்காங்க தமிழன் பட எக்ஸ்பீரியன்ஸை. அதாவது தமிழன் ஷூட்டிங் அப்போ லஞ்ச் டைமில் சாப்பிடாம கூட ஃபேன்ஸ் ஒவ்வொருத்தர் கூடயும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. ஸோ அதை நான் ஹாலிவுட் படம் நடிக்கும்போது ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க புக்கில் சொல்லியிருக்காங்க பிரியங்கா சோப்ரா. அண்ட் இதில் ஒரு காமெடியான சந்தோஷப்படுற விஷயம் என்னன்னா, இந்த இன்டர்வியூவில் அந்த பவுன்சர்ஸ் அந்த நடிகர் யாருன்னு நேமையே சொல்லலையே, அப்புறம் ஏன் அது thalapathyன்னு சொல்றீங்கன்னு ஹேட்டர்ஸ்ட்டை கேட்டா, ஆ அதான் ரொம்ப பெரிய ஆர்டிஸ்ட்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ உச்ச நட்சத்திரம்னு சொன்னாலே ஹேட்டர்ஸுக்கு கூட thalapathy தான் ஃபர்ஸ்ட் மைண்டில் வராரு. ஸோ இதை நினச்சி சந்தோஷப்படுறதா இல்லை வருத்தப்படுறதானே தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இஷ்யூ பற்றின உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.